தொகை பெருக்கம், இந்த மக்கள் தொகை இனப்பெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையை அழிச்சு இயற்கை வனவிலங்குகள் அழிந்து முற்றிலுமாக பல வனவிலங்குகள் அழிந்து போயிருக்கு. அப்படி ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவிங்கி புலிகள் சிறுத்தைகள் இருக்கு பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அழிஞ்சே போயிருச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல வரை பார்த்தோம் அப்படின்னா முற்றிலுமாக இந்தியாவில இருந்து இந்த சிவிங்கி புலிகள் வந்து அழியப்பட்ட ஒரு இனமாக பார்க்கப்படுகிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளிநாடுகள்ல இருந்து இந்த சிவிங்கி புலிகளை கொண்டு வந்திருக்காங்க. தென்னாப்பிரிக்கா, அப்புறம் நமீபியா, இங்கேருந்து வந்து சிவிங்கி புலிகளை கொண்டு வந்து அவங்களோட இனப்பெருக்கத்தை இங்கே அதிகரித்து நம்மளோட கால்குலேஷன்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஒரு எட்டு சிறுத்தைகள் சிவிங்கி புலிகளை வந்து ஒரு நாட்டுல இருந்து வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த நாடு? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் போட்ஸ்வானா. போட்ஸ்வானால இருந்து தான் வந்து இந்த எட்டு சிறுத்தை புலிகளை அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இந்த சிறுத்தைகளை வந்து இந்தியா தத்தெடுத்து அதோட இனப்பெருக்கத்தை அதிகரிக்கிறாங்க. இந்தியாவில் இந்த சிறுத்தைகள் அழிந்த இனமா இருக்கு. ஸோ அப்படி இல்லாம நம்ம இந்தியாவில் வந்து இந்த சிறுத்தைகளை வந்து வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து பராமரிச்சு அவங்களோட இனங்க வந்து இனப்பெருக்கத்தை வந்து அதிகரிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க.